வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது ஆடி மாதத்தின் முதல் நாள் எதற்கெல்லாம் சிறப்பு என்பதை பற்றி.
தமிழ் ஆண்டின் முக்கியமான மாதமாகும். பெண்களுக்கு இது ஆன்மீக மாதமாகும். மேலும் தேவி வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பான மாதமாகும். ஆடி மாதத்தின் முதல் நாள் அன்று மிகவும் சிறப்பான செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக பொருள்கள் வாங்குறது. புது பொருள்னால் ரொம்ப பெரிய பெரிய பொருளாக நான் சொல்ல வரலைங்க. புது சேலை வாங்கலாம், புது செண்டு வாங்கலாம். இந்த மாதிரி புதுசாக நம்ம தொடங்குறது ஏதாவது ஒரு பொருளை நம்ம வாங்கலாங்க. நம்மளால் என்ன முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாங்க. அடுத்து வீட்டில் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு விளக்கு ஏற்றணுங்க. ஆடி வெள்ளி நாளைக்கு மாரியம்மனை, துர்க்கையை இவங்களையெல்லாம் வழிபடலாம். வீட்டில் தாமரை மலர் வச்சு வழிபடலாங்க. நம்மளால் என்ன முடியுதோ அந்த தீபத்தை, முக்கியமாக தீபத்தை இழுப்ப எண்ணெய் வாங்கி அதை ஊற்றி நீங்கள் வழிபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படியே அம்பாள் வந்து உட்காந்துக்கிடுவா. உண்மை நான் சொல்கிறது.
இன்னைக்கு இழுப்ப எண்ணெய் ஊற்றி நான் விளக்கேற்றிருக்கேங்க.
அவ்வளோ விசேஷமான அந்த எண்ணெய் வாங்கி பயன்படுத்துங்க, இழுப்ப எண்ணெய்.
சாதாரணமாக வெத்தலை பாக்கு பழம் தாங்க நெய்வேத்தியம் பண்ணேன்.
இந்த ஆடி மாதம் உங்களுக்கும் உங்கள் நலனுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மேலும் மேலும் சிறக்க நான் வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.